ஸ்ரீ பாரதியின் மன்னிப்பாயா ஆருயிரே, அத்தியாயம் முப்பத்தி ஐந்து. மறுநாள் காலை ஆறு மணிக்கு எல்லோரும் புறப்படுவதாக இருந்ததால் இரவு நேரத்தில் எல்லோரும் அமைதியாக தூங்கினார்கள். பொழுது நன்றாகவே விடிந்தது. காலை நாலு மணியிலேயே எழுந்த பெண்கள் எல்லோரும் அவரவர் வேலையில் மும்முரமாக மூழ்கினார்கள். யுவாவும் ஹனாவும் நன்றாகவே சுபாவின் குடும்பத்தாரிடம் ஒட்டி கொண்டார்கள். அவர்கள் அனைவரும் சிரித்து சிரித்து பேசி மகிழ்ந்து இன்று தாம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை கேட்டு கேட்டு அறிந்து கொண்டாள் யுவா. ஏனால் யுவாவுக்கு அத்தனை ஆங்ஸைட்டி, எப்படியாவது எல்லாம் நல்லபடியாக நடக்க வேண்டும், இந்த தடவையாவது ஹனா நன்றாக கன்சீவ் ஆகி அழகான குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும் என்ற ஏக்கமும் ஆவலும் தவிப்பும் யுவாவிடம் பிரதிபலித்து கொண்டே இருந்தது. கருணாகிரியும் பார்வதியும் யுவாவின் மேல் அதிக அன்பு கொண்டார்கள். கருணாகிரி யுவாவிடம் பேசலானா, யுவா சிஸ்டர் கொஞ்சம் பொறுமையா இருங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும், நம்மளோட நம்மளோட வேண்டுதல் கட்டாயம் பலிக்கும், ஏன் இவ்வளோ தூரம் டென்ஷன் ஆறீங்க, டென்ஷன் ஆகாதீங்க, எல்லாம் நல்லா நடக்கும் என்று கருணாகிரி சொல்லும் பொழுது பார்வதியும் அவளோடு இணைந்து கொண்டாள். ஆமா, அதுதான் இப்போ அம்மன் கிட்ட போறீங்கல்ல, அம்மன்கிட்ட எல்லாத்தையும் விட்டுருங்க, அந்த அம்மன் அவ்வளோ சக்தி வாய்ந்தவ, கட்டாயம் ஒரு நல்ல குழந்தை பேர குழந்தையோட நீங்க அடுத்தது இங்க வரதான் போறீங்க, அது மட்டும் நிச்சயம், நல்லா அம்பாள்கிட்ட வேண்டிக்கோங்க, குழந்தை பிறந்ததும் வந்து அம்மனுக்கு தொட்டில் போடுறேன்னு என்று கருணாகிரியோடு பார்வதியும் சொல்லவும் யுவா அவர்களிடம் ஒரு தவிப்புடன், கட்டாயம் எனக்கு நல்லதே நடக்குங்கிற நம்பிக்கை இருக்கு, நீங்க சொல்ற மாதிரி நான் அவசியம் குழந்தை பிறந்ததும் வந்து தொட்டில் போடுவேன், இது கட்டாயமாக நான் கொடுக்கக்கூடிய உறுதி, ஏன்னா எனக்கு எப்படியாவது ஒரு நல்ல குழந்தை என்னோட ஹனாவுக்கு பிறக்கணும், அதுதான் ரொம்ப தவிப்பாவே இருக்கு என்று சொல்லும்பொழுது ஹனா என்று சொல்லும்பொழுது இதை கேட்டுக்கொண்டிருந்தவர்களுக்கு கண்களில் லேசாக கண்ணீர் துளி எட்டி பார்த்தது. அதெல்லாம் விடுங்க, உங்க கதை தான் எங்களுக்கு எல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கே, நீங்க தைரியமா கோவிலுக்கு போயிட்டு வாங்க என்று சொல்லிக்கொண்டே சமையற்கட்டு வேலையை பார்க்க ஆரம்பித்தார்கள். இப்பொழுது இந்த சந்தர்ப்பத்தை ஹனாவும் யுவாவும் அவர்களோடு சமையலில் ஈடுபடலானார்கள். ஐயோ, நீங்க கெஸ்ட், நீங்க சமைக்கக்கூடாது என்று ஓடியே வந்து சொன்னாள் கருணாகரி. இந்த கெஸ்ட்டு எல்லாத்தையும் விடுங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே சிஸ்டர்னு கூப்பிட்டீங்க. அப்போ சிஸ்டர்னா சிஸ்டர் சிஸ்டர் ஹவுஸில் சமைக்கிறது எந்த விதத்தில் தப்பாகும் என்று அவளை மடக்கினாள் யுவாவும். அங்கே சிரிப்பலை எழுந்தது. பெண்கள் எல்லோரும் ஒன்று கூடி அவரவர்களுக்கு தெரிந்ததை செய்ய ஆரம்பித்தார்கள். வடிவாம்பாளும் கலைச்செல்வியும் இளைய தலைமுறையினர்கள் எல்லாரும் ஒன்றாக கூடியதை பார்த்து மனதில் ஒரு நிம்மதி. அதுவும் கருணாகரி யுவாவுடன் பேசி சிரித்து பேசுவதை கண்டதும் வடிவாம்பாளின் கண்களில் கண்ணீர் வந்தது. எத்தனை வருஷம் ஆச்சு என் கருணாகரி இப்படி சிரிச்சு பேசி, இத்தனை வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் இவ முகத்துல கொஞ்சம் லேசா சிரிப்பு பார்க்கறேன். ஆண்டவா, இந்த சிரிப்பு எப்போதும் நிலைச்சு இருக்கணும் அவளுக்கு, அதுக்கு நீதான் அருள் புரிய வேண்டும் என்று மனதுக்குள் வேண்டிக் கொண்டவள் கண்டும் காணாததாக சிரித்து கொண்டே அந்த இடத்தை விட்டு நகன்றாள். ஹனா, சுபலதா, கவிதா மூன்று பேரும் அழகாக புடவையில் மின்ன ஆரம்பித்தார்கள். சுபலதா ஒரு புது புடவையை எடுத்துக்கொண்டு ஹனாவின் முன் வந்து நின்றாள். ஹனா சிஸ்டர், நீங்க இன்னைக்கு புடவை கட்டிக்கிறீங்க எங்க ஸ்டைல்ல என்று சொல்லவும், how to wear this என்று கேட்டாள் Hana. We will help you என்று வந்தாள் Kavitha. Yes, we both will help you and you will be very pretty today என்று சொன்னார் சுபாவும். ஹனாவும் அவர்களுடன் இணைந்து சரி என்று சொல்ல ஹனாவுக்கு தமிழ்நாட்டு கலாச்சாரத்தின்படி புடவை கட்டப்பட்டது. அவள் கட்டிவிட்டு கண்ணாடியில் பார்க்கும் பொழுது தான் மிகவும் அழகாக இருப்பதாக உணர்ந்தாள். நேராக யுவாவிடம் வந்து மம்மி சி how I'm என்று காட்டவும் யுவாவுக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. ஐயோ, பியூட்டிஃபுல்லா இருக்கம்மா என்று சொல்லிவிட்டு வடிவாம்பாளிடம் திரும்பி shall I wear saree today என்று கேட்டார். உடனே எஸ் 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 என்று வந்தாள் சுபாவும். Definitely here is your saree என்று கொடுக்கவும் யுவாவுக்கும் புடவை அணிவிக்கப்பட யுவாவும் புடவையில் மின்னினாள். எல்லோரும் புடவையில் அழகாக கிளம்பினார்கள். காலை ஐந்து மணிக்கே வாசலில் வந்து நின்று கொண்டிருந்தான் முதல் ஆளாக தயானந்த். தயானந்த் முகமெல்லாம் ஒரே புன்னகைதான். கர்வம் ஏறிக்கொண்டே இருந்தது. எப்படியாவது நான் இங்கிருந்து கிளம்புவதற்கு முன் சுபாவை வெற்றி கொண்டே ஆவேன், சுபா எனதானவள் என்று சொல்லிக்கொண்டு விசிலடித்து கொண்டு நின்றிருந்தான். பார்த்தசாரதியும் கிளம்பி வந்து பார்த்தவனுக்கு ஒரே அதிர்ச்சி. காரணம், சாதாரணமாக தயானந்த் கோவில் குளம் என்று போனாலும் இவ்வளவு தூரம் ட்ரெடிஷ்னலாக வரமாட்டான். ஆனால் இன்றைக்கு பயங்கர ட்ரெடிஷ்னல் கெட்டப்பில் இருந்தான். அவனுக்கு புரிந்துவிட்டது. சரி, தயானந்த் அவனது லீலையை ஆட ஆரம்பித்து விட்டான் என்று. எதுவும் கண்டுக்காமல் நேராக வந்தவன், குட் மார்னிங் தயா, என்ன காலையிலே ரெடி ஆயிட்ட போல இருக்கு என்று கேட்டான். ஆமா, காலையிலே நான் ரெடி ஆயாச்சு. ஆமா, பாலன் எங்க? நான் அப்பதேவே வந்து நின்றுட்டு இருக்கேன், பாலனை காணுமே என்று தயானந்த் கேட்கவும், பாலன் நாலு மணிக்கே கிளம்பி போயாச்சப்பா. நாலு மணிக்கு எங்க போனா அப்படி என்று கேட்கவும், எல்லா கெஸ்ட்டும் நமக்கு ஹோட்டல்ல இருக்காங்க, அவங்கள பிக்கப் பண்ணிட்டு வர்றதுக்கு ஒரு ஆள் முன்னாடியே கிளம்பி போகணும் இல்லை, அதுதான் பாலன் அவனோட டீமோட கிளம்பி போயாச்சு. என்னது அவன் டீமா? யாரெல்லாம் அவன் டீம் என்று உருமினான் தயானந்த். எங்கும் சுபாவும் அவன் கூட சென்றிருப்பாளோ என்று ஒரு கோபம்தான். பார்த்தசாரதிக்கு கொஞ்சம் விளையாட வேண்டும் என்று தோன்றியது. அவனும் பா தயானந்துடன் விளையாட ஆரம்பித்தான். அது எப்படிப்பா எனக்கு தெரியும், அவன் சொன்னான் நான் கிளம்பி போறேன் என் டீமோடன்னு, நான் என்ன போய் எட்டியா பார்க்க முடியும் யாரெல்லாம் போறாங்கன்னு. சரின்னு சொல்லிட்டு நான் படுத்து தூங்கிட்டேன். என்ன இருந்தாலும் அர்த்தராத்திரியில எழும்பி ஒருத்தன் பேசும்போது நம்ம தூக்கம் கெட்டு போகக்கூடாதுல்ல என்று சொன்னான் பார்த்தசாரதியும். இதனால் மேலும் கோபம் வந்தது தயானந்துக்கு. ஏன் நம்ம கெஸ்ட்டு நம்மளை நம்பி வந்திருக்காங்க, உனக்கு அந்த பொறுப்பு இல்லையா? நீ கேட்கத்தானே வேணும், யாரெல்லாம் போறாங்க, அங்கிருந்து யாரெல்லாம் வராங்க, இங்கிருந்து யாரெல்லாம் வராங்க என்பது தெரிஞ்சிக்காம அப்படி என்ன தூக்கத்துக்கு பிரதானம் என்று தயானந்த் கோவப்படவும் பார்த்தசாரதி சொன்னான், இந்த பாரு தயா, எனக்கு ஒரே அசதி, நான் தூங்கிட்டேன். இது இப்போ அதனால என்ன கெட்டு போச்சு, ஒரு ஃபோன் போட்டு கேட்டால் தெரிஞ்சு போச்சு பாலன் கிட்டக்க என்று சொல்லும் பொழுதே தயான அவசியமே இல்லை, எதிர்த்தாக்குல தான் வீடு இருக்கு, அங்கே போய் நான் கேட்டுக்கிறேன் என்று கோபத்தோடு தயானந்த் இரண்டு எட்டு எடுத்து வைக்கும் பொழுது பார்த்தசாரதிக்கு மனதில் விசிலடிக்க ஆரம்பித்தான். போ போ லோ லோன்னு அல அலைஞ்சாதான் உனக்கு தெரியும் என்று சொல்லிவிட்டு அமைதியாக அங்கே வாச திண்ணலில் அமர்ந்தான். ஹாரு சிரித்த முகத்துடன் வந்தான். ஹாய், குட் மார்னிங் பார்த்தா என்று. Good morning Haru, how are you, hope you had a nice sleep என்று கேட்கும். Yes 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 very pleasant and beautiful என்று சொன்னவன் சுற்றுமுற்றி பார்த்து, when we are starting என்று கேட்டான். இன் ஃபியூ மினிட்ஸ் என்று சொல்லும் பொழுதே தயானந்த் சுபலதாவின் வீட்டு வாசலை தட்டி கொண்டு நின்று கொண்டிருந்தான். வந்து கதவை திறந்தவள் கவிதா தான். போ, காலங்காத்தால இவன் முகத்திலேயா முழிக்கணும், விளங்கின மாதிரி தான் என்று சொ மனதுக்குள் சொல்லிக்கொண்டு, சொல்லுங்க சார், உங்களுக்கு என்ன வேணும்? காஃபியா, டீயா, பூஸ்டா, ஹார்லிக்ஸா, போன்வீட்டாவா, இல்லை வெறும் பச்சை தண்ணியா என்று கேட்டால் எடுத்த எடுப்பிலேயே, நான் அதுக்கெல்லாம் வரல, உங்க அண்ணனை எங்க என்று கேட்டான் தயானந்த். அண்ணனை எங்கன்னா நானா இங்கே இடுப்புல சுற்றி வச்சிட்டு இருக்கேன், அவன் எங்கன்னா அவனுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, என்கிட்ட அண்ணன் எங்கன்னு வந்து நின்னீங்கன்னா நான் என்ன செய்ய முடியும்? நான் என்ன அண்ணனை பிடிச்சு கொண்டு வந்தா உங்க கையில் கொடுக்க முடியும் எனக்கு இருக்கிற வேலைக்கு இது ஒன்று தான் பாக்கி என்று கவிதா சொல்லவும் தயானந்த் கடுகடுப்பானா. விளையாட இது நேரம் இல்லை, உங்கள் அண்ணன்ட்ட நான் பேசணும், கூப்பிடு உங்கள் அண்ணனை. சார், நான் அப்போதேவே சொல்லிட்டேன் எனக்கு தெரியாதுன்னு, எனக்கு ஒன்றும் உங்கள் கூட விளையாடணுன்ட்டு அவசியம் இல்லை. அப்படியே எனக்கு விளையாடணும்னு தோணினாலும் போயும் போயும் உங்ககிட்டயே நான் விளையாடுவேன்? அதுக்கு எனக்கு ஆயிரம் பேர் இருக்காங்க, அவங்க கூட விளையாடிட்டு போகிறேன். உங்களுக்கு யார் கூட விளையாடணுமோ நீங்கள் அவங்க கூட விளையாடுங்க சார், எனக்கு இப்போ வேலை இருக்குது, பாலன் இங்கே இல்லை, அதுதான் எனக்கு தெரியும் என்று சொன்னவள் சடால் என்று முகத்தில் நிறைந்தாற்போல் கதவை சாத்தி கொண்டு உள்ளே சென்றாள். தயானந்துக்கு மிகவும் கடுப்பு வந்தது. என்ன திமிரு, ஒருத்தன் பேசிட்டு இருக்கும் பொழுது இப்படியா பிஹேவ் பண்ணுறது என்று கோபத்தோடு தயானந்த் மீண்டும் அழைப்பு மணியை அடிக்க இந்த தடவை சுபலதா வந்து கதவை திறந்தாள். அவளின் எழிலழகு மிகவும் ரம்மியமாக இருந்தது. அந்த காலை வேளையில் குளிர்த்து அழகான புடவையில் மல்லிகை பூவை வைத்து கொண்டு அழகான புன்னகையுடன் ஒரு நிமிஷம் என்று சொல்லிக்கொண்டே கதவை திறந்தவள் தயானந்தை பார்த்ததும் லேசாக அதிர்ந்தாள். தயானந்துக்கு விசிலடித்தது மனம். ஆஹா, பியூட்டிஃபுல், ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்க என்று சொல்லிக்கொண்டே அவளை பார்த்து கண்ணடித்தான் தயானந்த். சுபலதா எதுவும் பேசாமல், சொல்லுங்க உங்களுக்கு என்ன வேணும் என்று கேட்டாள். இல்ல, சுபலதா இங்கேதான் இருக்கிறாள், பாலனுடன் செல்லவில்லை என்பதை அறிந்ததுமே தயானந்துக்கு உற்சாகம் பிறந்தது. ஒன்றும் இல்லை, டைம் ஆயிடுச்சு, எத்தனை மணிக்கு கிளம்பலான்னு கேட்க வந்தேன் என்று தயானந்த் சொல்லும் பொழுதே, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல வண்டி வந்ததும் கிளம்ப வேண்டியதுதான் சுபலதா சொல்லி கொண்டு இருக்கும் பொழுதே ஹாரு வந்து நின்று, hi Subha, you look so pretty என்று அவளுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தான். சுபாவும் thank you என்று அவனை பார்த்து புன்னகைத்தாள். தயானந்துக்கு மீண்டும் ஆரம்பித்து விட்டது. வேதாளம் முருங்கை மரம் ஏற தொடங்கியது. நான் அவளை டக்கரா இருக்கன்னு சொல்லி கண்ணடிக்கிறேன், கோபத்தை காட்டுகிறான், இந்த ஹாரு கிட்ட thank you சொல்றா என்று நினைத்தவன், இருடி வா வா, இன்னைக்கு முழுக்க நீயும் நானும் சேர்ந்து தானே இருக்க போறோம் தான் என்று ஐந்தே முக்காலுக்கு வண்டிகள் வந்து நிற்கவும் தாங்கள் சமையல் செய்ததையெல்லாம் ஏற்ற ஆரம்பித்தார்கள் யுவாவும் வடிவாம்பாளும். கலைச்செல்வி மிஸ்ஸிங் என்பதை நோட் செய்து கொண்டான் தயானந்த். ஓ, அப்போ கலைச்செல்வியும் பாலனும் போயிருக்கா, ஓகே ஓகே ரைட், மற்றவங்க எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க என்பதை மனதில் நினைத்து கொண்டு எல்லோரும் அந்த வேனில் ஏறினார்கள். பிரயாணம் ஆரம்பித்தது. யுவா அக்கினோ அருகில் அமர்ந்து கொண்டார். ஹனாவும் அவளின் கணவரும் அருகருகே அமர்ந்து கொண்டார்கள். வடிவாம்பாளின் அருகில் அமர்ந்து கொண்டாள் கவிதா.
சுபா ஏறி அமர்ந்து கொண்டதும் தயானந்த் சுபாவின் அருகில் அமர வேண்டும் என்று உந்துதல் ஏற்பட அதை செயல்முறைப்படுத்துவதற்காக அவன் செல்லும் பொழுதே பின்னாடில் ஏறிய Haru, hi Subha, shall I sit near you என்று அவள் அருகில் அமர்ந்து கொண்டு விட்டான். சுபாவும் எஸ் ப்ளீஸ் என்று ஹாருவின் அருகில் அமர்ந்து கொண்டு இருவரும் ஒன்றாக பேச ஆரம்பித்தார்கள். இதை பார்த்ததும் பார்த்தசாரதிக்கு சிரிப்பு வந்து விட்டது. அவன் எதுவும் பேசாமல், என்னதையா அங்கேயே நின்றுட்டு இருக்க, வா உன் பக்கத்து என் பக்கத்துல வந்து உக்காரப்பா, ரெண்டு பேரும் சேர்ந்து உக்காந்துக்கலாம், we can start என்று பார்த்தசாரதி சொல்லவும் தயானந்தின் முகம் கடுமையாக மாறிக்கொண்டே வந்தது. அமைதியாக எதுவும் நடக்காதவன் போல் பார்த்தசாரதியின் அருகில் அமர்ந்து கொண்டான். கர்ப்பரக்ஷாம்பிகை கோவிலை நோக்கி பிரயாணம் செய்ய ஆரம்பித்தார்கள். போகும் வழியில் பாட்டு, பேச்சு, கேலி, கும்மாளம் என்று எல்லோருமே அவரவர்களுக்கு மனதில் ஏற்ற மாதிரி அமர்ந்து அவரவர்கள் மனதிற்கு ஏற்ற மாதிரி நடந்து கொண்டார்கள். ஆனால் எதிலையுமே முழுமையாக கலந்து கொள்ளாமல் இருந்தவன் என்றால் அது தயானந்த் ஒருவனே. காரணம், சுபா ஹாருவோடு மிகவும் நெருக்கமாக பேசிக்கொண்டு இருவரும் அரட்டை அடிக்கவும் ஆரம்பித்து விட்டார்கள். ஹாருவுக்கு ஒவ்வொன்றாக சுபா காட்டிக்கொண்டே போகும் வழியிலெல்லாம் காட்டிக்கொண்டே வருவதையும் ஹாரு கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்வதும் மிகவும் நெருக்கமாக இருப்பதை உணர்ந்த தயானந்துக்கு, ச்சே, இந்த சுபா என்ன மனுஷி, எல்லா ஆம்பளையிலையும் இவகிட்ட ஈனு பள்ளி இழிச்சுக்கிட்டு போறானுங்க, அதே மாதிரி இவளும் எல்லாருகிட்டையும் போறா, ஆனா என்னமோ என்ன மாத்திரம் தொட விட மாட்டேங்கிறா, பெரிய இவ மாதிரி. இருக்கட்டும், இதுக்கும் சேர்த்து வச்சு அவ அனுபவிக்கத்தானே போறா. ஹாருவை என்னால நேரடியாக பகச்சிக்க முடியாது. காரணம், ஜப்பான்ல மிகப்பெரிய பங்கு இந்த ஹாருவோட குடும்பம்தான். யுவா மேடமும் அகினோ சாரும் தான் நமக்கு நிறைய பிஸ்னஸ் கொடுக்குறவங்களே. இவங்க பையன் இந்த ஹாரு, இவனும் பிஸ்னஸ்லயே வந்து உக்காந்துன்னு இருக்கான். அப்பனுக்கு சலிச்சவன் இல்லைன்ட்டு முழுக்க முழுக்க கண்ட்ரோலும் இவனே தான் பண்ணிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்பொழுது மெதுவா ஹாருவை நம்ம கிட்டக்க வர வைக்கணும் என்று மனதில் நினைத்து கொண்ட தயானந்த் ஹாருவிடம், ஹாய் ஹாரு, என்ன ஹாரு நீங்க அங்கேயே இருந்துட்டீங்க, ஜப்பான்ல தான் நம்ம ரெண்டு பேரும் அவ்வளவாக பேச முடியல, நீங்க ஒரே பிஸ்னஸ் ட்ரிப்பாவே ஓடிட்டு இருக்கீங்க, நானும் எனது வேலையில ஓடிட்டே இருக்கேன், நீங்க நம்ம இங்க பேசிக்கலாமே என்று சொல்லிக்கொண்டு ஹாருவின் அருகில் வந்தான். ஹாரு அவனை பார்த்து சிரித்து கொண்டே, you are right Daya, but நம்ம எப்பவும் ஜப்பான்லேயே இருக்கக்கூடியவங்க தான், எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம் பேசிக்கலாம், இதுக்குன்னு நம்ம ஒரு டே கூட பண்ணிக்கலாம். கோபம் கழன்று விட்டு எரிய ஆரம்பித்தது. ஆனால் அதை அடக்கி கொண்டு அவன் எதுவுமே அறியாதவன் போல் அங்கே வந்து அமர்ந்து கொண்டான். சுபலதாவும் ஹாருவும் பேசிக்கொண்டிருப்பதை பார்த்து தயானந்த் மெல்ல சிரித்தபடி சுபலதாவிடம், என்ன சுபா, ஹாருவையும் வளைச்சி போட்டுட்டியா உன்னோட வலையில என்று சொல்லி சிரித்தான். சுபா எதுவும் பேசாமல் அமைதியாக தலையை கவிழ்ந்து கொண்டாள். ஹாருவுக்கு தமிழ் தெரியாதுன்னா என்ன சொல்றீங்க தயா என்று கேட்கவும், நத்திங், என்ன எல்லாத்தையும் விளக்கமா சொல்லிட்டியான்னு கேட்டேன், அபவுட் the temple history என்று சிரித்தான் தயானந்தம். எஸ் எஸ், ரொம்ப அழகா அவங்க எனக்கு விளக்கி சொன்னாங்க என்று சொல்லும் பொழுது ஹாருவுக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. ஹாருவும் தயானந்தும் கிட்டத்தட்ட ஒரே வயதை சார்ந்தவர்கள் என்பதால், ஹாருவும் தயானந்தும் ஏற்கனவே பழக்கமானவர்கள் என்பதால் இருவருக்கும் அருமையான நட்பும் இருந்தது. தயானந்த் சிரித்து கொண்டே, என்ன ஹாரு, எங்க சுபா இவ்வளவு தூரம் உங்களுக்கு எல்லாம் பண்ணியிருக்காங்க, அதுவும் காலையிலிருந்து உங்களை விட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் நகராம உங்க கூடயே இருந்து உங்களை நல்லா என்டர்டெயின் வேற பண்ணிட்டு இருக்கா, நீங்க அவளுக்கு என்ன இதுக்கு பரிசு கொடுக்க போறீங்க என்று சிரித்தபடியே தயானந்த் வேண்டுமென்றே கேட்டான். என்று தயானந்த் கேட்கவும், டெஃபினெட்லி ஒரு பெரிய பரிசு என் மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கு, அது கட்டாயமா சுபாவுக்கு நான் கொடுத்தே தீருவேன் என்று சுபாவை பார்த்து ஆனந்தமாக புன்னகைத்தான் ஹாரு. சுபாவுக்கு தர்ம சங்கடமானது. அச்சோ, no no no, you should not do like that என்று சொன்னான் சுபாவும். ஒய் என்று கேட்டான் ஹாருவும் தயானந்தும் உடனேவே. உங்களை வெளிநாட்டு பழக்கம் எப்படி வேணாலும் இருக்கலாம், ஒருத்தருக்கொத்தர் நீங்க இதை மாதிரி சின்ன சின்ன உதவி செய்தா கூட பல பரிசுகள் கொடுப்பீங்களா இருக்கும். ஆனா அதே இது எங்க தமிழ்நாட்டு பண்புல அப்படியெல்லாம் கிடையாது. எங்களுக்கு எப்பொழுதுமே எங்களுக்கு எப்போதுமே விருந்தினர்களை தங்கள் குடும்பத்துல ஒருத்தராக நினைச்சு செய்யற வழக்கம்தான். அதனால இந்த இதுக்கெல்லாம் நீங்க thanks gift அப்படின்ட்டெல்லாம் பண்ணக்கூடாது, அது நாங்க ஏத்துக்கவும் மாட்டோம். நீங்க எப்பொழுதும் போல ஒரு நல்ல நண்பரா இருந்தா மட்டும் பொழுதுடும் என்று ஹாருவிடம் சுபா புன்னகைத்து கொண்டே சொன்னான். வாவ், இது ரொம்ப நல்லா இருக்கு Subha, I like this very much. இதுக்காகவே நான் உங்களுக்கு கொடுக்கணுங்கிற நினைச்சிட்டு இருக்கிறத கட்டாயம் நான் கொடுத்தே தீரணும் என்று சொன்னான் ஹாருவும். உடனே தயானந்த், ஆமா ஆமா, அது எதுவாக இருந்தாலும் definitely you should give it to her, அதுதான் நம்மளோட பண்பு, நம்ம எதுவும் ஓசியில வாங்கக்கூடாது என்று சொன்னவன் சுபாவை பார்த்து வக்கரமாக சிரித்து கொண்டு, நீ அவன் என்னதான் கொடுப்பான்னு ஏங்கிட்டு இருக்கியா, இல்ல அவன் கொடுக்கணும்னு நினைக்கிறத விட அதிக மடங்கு நான் என்ன கொடுப்பேன்ட்டு என்னை உசுப்பி விட்டுட்டு இருக்கியா என்று சொல்லிக்கொண்டு சுபாவை பார்த்து கண்ணடித்தான். சுபா சி என்று முகத்தை திருப்பி கொண்டாள். இதையெல்லாம் பார்த்த சாரதியும் மெதுவாக சுபா பக்கத்தில் நெருங்க வரும்பொழுது தயானந்த் விடாமல் ஆரம்பித்தான். இந்தோ பாரு, தெரிஞ்சோ தெரியாமலேயோ நீ என்னை உரசிட்ட, என் மேல நீ முத்திரையே பதிச்சிட்ட. நீ பதிச்சிருக்கிற முத்திரைக்கு பல மடங்கு நான் திருப்பி உனக்கு கொடுத்தா மட்டுமே என் மனசு ஆறும். அதுவும் கட்டாயமா இன்னைக்கு நாளைக்குள்ள பதிக்காம நான் திரும்பி போனேன்னு வச்சுக்கோ, உன்னை வச்சு ஒரு ஆளுகிட்ட நான் பெட்டு கட்டியிருக்கேன், அந்த இடத்துல நான் தோத்துறக்கூடாது பாரு என்று சொல்லி சிரித்தான் தயானந்தும். சுபாவுக்கு உடம்பெல்லாம் எரிய ஆரம்பித்தது. நான் எதுவும் செய்யல, நீங்க செய்தீங்க. என்னை தற்பாதுகாப்பு கொள்ள நான் செய்யறது தப்புன்னா நீங்க அதுக்கு என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. உங்களை எப்படி கையாளணும்னு எனக்கும் தெரியும். நானும் ஒரு சும்மா போறவ கிடையாது. என்கிட்ட நீங்க நெருங்க முடியாது என்று சுபலதாவும் தயானந்துக்கு பதிலடி கொடுத்து கொண்டிருந்தார். இவர்கள் இருவரும் தமிழில் பேசுவதை புரிந்து கொள்ள முடியாத ஹாரு, ஓ உங்க ரெண்டு பேருக்கும் என்ன ஓடிட்டுருக்கு என்று தயானந்தை பார்த்து கேட்டான். நத்திங், அடுத்தது என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு small discussion, if you don't mind please let we both என்று அவனை அந்த இடத்தில் இருந்து கிளப்பினான் தயானந்தும். Yeah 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 definitely you carry on Subha, I am waiting for you outside the temple என்று சொல்லிவிட்டு தயானந்தையும் சுபாவையும் தனியாக விட்டுவிட்டு ஹாரு அந்த இடத்தை விட்டு அகன்றான். சுபாவை பார்த்து ஒரு புன்னகை புரிந்தபடி. சுபாவும் வேறு வழி இல்லாமல் தலையை மெதுவாக ஆட்டினான். என்ன அவன் அனுப்பிச்சாச்சு இல்ல, ஏன் மனசு ஏங்குதோ இவன் நம்மளை விட்டு போயிட்டான்னு? ஆமா, உனக்கு எத்தனை பேர் தான் வருவா? ஒரு இடத்துல பாலனை பெர்மனண்டா செட்டப் பண்ணி வச்சிருக்க, வந்த இடத்துல இந்த ஹாருவுக்கு என்ன பண்ணன்னு தெரியல, உன்னையே மயங்கி சுத்தி சுத்தி வரான். இவங்க ரெண்டு பேர் தானா, இன்னும் பலவிதமான ஆட்கள் பின்னாடி இருக்காங்களா என்று கேட்டான். சுபாவுக்கு கடுமையான கோபம் வந்தது. ச்சே, கொஞ்சம் கூட விவஸ்தையே இல்லாம என்ன பேச்சு? ஒருவேளை நீங்க அப்படிதான் போல, பெர்மனண்டா ஒரு இடத்துல ஒரு ஆளை செட்டப் பண்ணிட்டு போற இடத்துல எல்லாம் ஒவ்வொருத்தரையும் வேறு விதமா செட்டப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க போல. அதுதான் உங்களை மாதிரியே என்ன நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க. வந்த இடத்துல என்டர்டெயின்மெண்ட்டுக்கு வேற யாரும் கிடைக்கலன்ட்டு தான் என்கிட்ட வந்து நிக்கிறீங்க போல, வெக்கம் இல்லாம என்று சுபாவும் பதிலடி கொடுத்தான். ஆமாண்டி, நான் போற இடத்துல எல்லாம் செட்டப் பண்ணுவேன், எனக்கு அந்த கெத்து இருக்கு, உனக்கு அந்த கெத்து கிடையாதே. யாரை கூப்பிட்டாலும் பணத்தை விட்டு எறிஞ்சா வந்து படுக்கையில சுகமா கொடுத்துட்டு போறா. நீ ஏதோ அது கூட கொஞ்சம் பணத்தை என்கிட்டேருந்து கறக்கணும்ட்டு பசப்பின் இருக்க, அவ்வளவுதான், இதுல என்ன பெரிய விஷயம் என்று தயானந்த் கொஞ்சமும் விவஸ்தை இல்லாமல் பேச, சரி நான் அப்படிப்பட்டவன்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சு இல்ல, அதுதான் உங்ககிட்ட நான் வரலையே, அப்புறம் என்ன விட்டு தள்ள வேண்டிதானே, என் விலைக்கு நீங்க படிய மாட்டீங்க, அவ்வளவுதானே மிஸ்டர் தயானந்த், உங்களோட பார்வை என் மேல இருந்துட்டு போங்க, உங்களை மாதிரி கீழ்த்தரவனவங்களுக்கெல்லாம் நான் விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையவே கிடையாது என்று சுபலதா சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர ஆரம்பிக்கும் பொழுது தயானந்த் மீண்டும் அவளை பிடிக்க முயற்சி செய்யும் பொழுது பார்த்தசாரதி டான் என்று அந்த இடத்தில் ஆஜரானான். என்ன தயா, சுபா கிட்ட அப்படி என்ன சீரியஸான பேச்சு, நான் வந்தது கூட தெரியாம என்று பார்த்தசாரதி கேட்கவும் சுபாவுக்கும் பக் என்று தெரிந்தது. அண்ணா நீங்க ஒன்னும் கவலைப்படாத, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததெல்லாம் முழுமையாக நான் கேட்டாச்சு, எனக்கும் தெரியும் நீங்க ரெண்டு பேரும் எந்த ரூட்ல போயிட்டு இருக்கீங்கன்ட்டு. கவலைப்படாத சுபா, அண்ணங்கிற இடத்துல நான் உனக்கு எப்பொழுதுமே போர்வையாக இருப்பேன், உனக்கு கவசமாக நிற்பேன். தயா சொன்னான்ல உன்னை வச்சு பெட்டு கட்டியிருக்கேன்னு, அது வேற யாரும் இல்லை, உன்னை வச்சு பெட்டு கட்டியிருக்கிறதே என்கிட்டதாம்மா, நீ கவலையே படாத. இந்த அண்ணனை மீறி தயா என்ன பண்ணறான்ட்டு நாமளும் தான் பார்ப்போம், பொறுத்து இருந்து பார்ப்போம் என்று சொல்லி சிரித்த பார்த்தசாரதி தயானந்திடம் திரும்பி, தயா என் தங்கச்சியை நான் அழைச்சிக்கிட்டு இப்போ போகலாமாப்பா, ஏன்னா அவசரமாக மற்றவங்க எல்லாரும் வேன்ல ஏறிட்டாங்க, நீயும் சுபாவும் வர வேண்டியதுதான் மிச்சம், அதுதான் எங்க காணுமேனு சுபாவை தேடிக்கிட்டு நான் வந்த இடத்துல நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறத முழுமையாக கேட்கக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சிருச்சு. தப்பா எடுத்துக்காதப்பா, நான் ஒட்டு எல்லாம் கேட்கல, வந்தது கூட தெரியாம ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தீங்களேன்ட்டு நான் சொன்னேன், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது என்று சொன்னான் பார்த்தசாரதியும். சரி நீதான் எல்லாம் கேட்டுட்டியே, இப்பதான் அவளுக்கும் எல்லாம் தெரிஞ்சு போச்சே, இனிமேல் எதுக்கு நான் மறைச்சி மறைச்சி பண்ணிட்டு இருக்கணும், வாஸ்தவம் தான். இந்தா பாத்துக்கோ சுபா, நான் இங்கிருந்து கிளம்புறதுக்குள்ள ஒன்ன நான் அனுபவிச்சுக்கே தீருவேன், அப்படி நான் அனுபவிக்கலைன்னா தயானந்தே கிடையாது. நீ பொறுத்திருந்து பார், எப்படி இருந்தாலும் என்கிட்டேந்து நீ தப்பிக்கவே முடியாது. உன் வாழ்க்கையில இந்த தயா ஒருத்தந்தான், நல்ல மனசுல ஆணித்தரமா பதிஞ்சுக்கோ. நீ என்கிட்டேந்து தப்பிச்சு எந்த இடத்துக்கு ஓடினாலும் உன்னை விடாம துரத்திக்கிட்டே இருப்பேன்னா, இதை நீ நல்லா மனசுல வச்சுக்கோ என்று தயானந்த் சொல்லவும் பார்த்தசாரதி இடைமறித்து, தயா, நம்மளோட பெட்டே வேற. நீ சொல்லியிருக்கிறது ரெண்டு நாள் கெடுதான். இன்னைக்கும் நம்ம இங்கிருந்து கிளம்புற வரைக்கும் தான். நீ எப்பொழுதும் பெட்டு என்ன கட்டினியோ அது பிரகாரம்தான் நடப்பேங்கிறது உன்னோட வழக்கம். வழக்கத்தை மாற மாட்டேன்னு நீ ப்ராமிஸே பண்ணியிருக்க. அதனால நம்ம இங்கேருந்து கிளம்புற வரைக்கும் தான் உனக்கு வேல்யூ. அது வரைக்குள்ள நீ சுபா கிட்ட நெருங்கிறதுக்கு எப்படி வேணாலும் ட்ரை பண்ணு. நானும் அதே மாதிரி அண்ணனாக சுபாவை காப்பாத்திக்கிட்டே இருப்பேன். இந்த பெட்டு தான் நமக்குள்ளேயே தவிர இதை விட்டுட்டு மற்றதுக்கு நீ போகிறது தப்புதையா, அதுக்கு நான் எப்பொழுதுமே விடமாட்டேன் என்று பார்த்தசாரதி தயானந்திடம் ஒரு அண்ணனாக சுபாவுக்காக முன்வந்து நின்றான், ஒரு போர் வீரனாகவும். தயா அவனை எதுவும் பேசாமல் முறைத்துவிட்டு கோவிலின் வாசலை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். சுபலதாவின் மனதில் ஆயிரம் வருத்தங்கள், கேள்விகள். மெல்ல பார்த்தசாரதியிடம் திரும்பி, பார்த்தா அண்ணா, நான் என்னன்னா தப்பு செஞ்சேன்? ஏன் எனக்கு இவ்வளவும்? நான் அவர் பார்த்து பேசி பழகி எதுவுமே இல்லை. அவர் பார்த்ததுமே ஏன் அவர் என் மேல இப்படி பண்ணணும்? நான் இவ்வளவுத்துக்கும் அவரை எந்த இடத்துலயாவது அவமானப்படுத்தினேனா, கேவலப்படுத்தினேனா? எதுவுமே இல்லையேனா. நான் வாட்டுக்கு தனியாகத்தானே இருக்கேன். ஏன் என்னை இப்படி கண் வச்சு அவர் கொதறிக்கொண்டு பின்னாடியே துரத்துறார் ஒரு வேட்ட நாய் மாதிரி என்று சுபா மனதில் உள்ள வருத்தத்தை எல்லாம் கொட்டி கொண்டிருந்தாள் பார்த்தசாரதியிடம். அவளது கண்களில் நீர் அரும்ப ஆரம்பித்தது. நான் ஒன்னு சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டேயே என்று சொன்னான் பார்த்தசாரதியும் மெல்ல சிரித்து கொண்டு. சொல்லுங்க அண்ணா. நீ பிறந்தது தப்புமா என்றான். பார்த்தசாரதியின் இந்த வார்த்தைகளால் தாக்குண்டு விசுக்கென்று நிமிர்ந்து பார்த்தாள் சுபலதாவும். ஆமாம்மா, நீ பிறந்தது தப்பு. ஏன்னா நான் பிறந்ததே ஏன் தப்பாகணும்? அப்படிக்கு நான் என்ன பண்ணிட்டேன்? ஏன்னா நீ இவ்வளோ அழகா பிறந்திருக்கியே, யாரா இருந்தாலும் சரி, ஐஸ்வர்யா ராய் மாதிரி ஒரு மனைவி எனக்கு அவ்வளோ அழகாக வேணும். இல்லை ஐஸ்வர்யா ராய் மாதிரி ஒரு அழகான கேர்ள் ஃப்ரெண்ட் எனக்கு வேணும், ஐஸ்வர்யா ராய் மாதிரி ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் எனக்கு வேணும் அப்படின்னு அந்த உலக அழகி ஐஸ்வர்யா ராய் மாதிரி ஐஸ்வர்யா ராய் மாதிரின்னு சொல்லுவாங்கல்ல எல்லாரும். உன்னை பார்த்தா அச்ச அசல் ஐஸ்வர்யா ராய் மாதிரி அவ்வளோ அழகாக இருக்க. அது மாத்திரம் இல்லை, குடும்ப பாங்காக மனசுக்கு ஒரு அமைதியை கொடுக்கிற உன்னோட இந்த அழகு, இந்த அமைதி எந்த ஒரு ஆணையும் காந்தமாக இழுத்து கொண்டே இருக்கும். அழகும் அமைதியும் மாத்திரம் இல்லை, அறிவும் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குன்னு வச்சுக்கோ. அமைதி, அறிவு, அழகு எல்லாம் ஒன்று போல இருந்தா எந்த ஆன்மா விடுவான்? அது மாத்திரம் இல்லை, இவனை மாதிரி ஒரு பிளேபாயாக கண்டதுகளோட சுத்திக்கிட்டு கண்டபடி இருக்கிறவன் பார்க்கற பெண்கள் எல்லாமே எதுக்கும் வணைஞ்சு கொடுத்து எதுக்கும் துணிஞ்சவங்கம்மா. அவங்க அறகுறையாகத்தான் இருப்பாங்க.
அவங்களோட பழகின இவனோட மனமும் எந்த பெண்ணை பார்த்தாலும் அது மாதிரியாகவே தோணுறது. ஏன்னா அவன் வளர்ப்பு அப்படி, அவன் வளர்ந்த விதம் அப்படி, அவன் இருக்கிற நிலைமையும் அப்படி. இப்படிப்பட்டவன் கிட்டக்க நீ ஒரு அமைதியை எதிர்பார்த்தேன்னா சோ சாரிம்மா, பரவாயில்லை. நான் வந்ததுல இங்க வந்ததுல எனக்கு ஒரு மிகப்பெரிய நன்மை, கூட பிறவாத சகோதரியாக நீ கிடைச்சிருக்க. தவிரவும் பாலனும் கவிதாவும் எனக்கு கிடைச்சிருக்காங்க. இந்த பந்தம் என்னைக்குமே நிலைக்கும். எப்படி இருந்தாலும் எந்த சூழ்நிலையும் இந்த அண்ணனை ஒருத்தன் இருக்காங்கிறத மாத்திரம் நீ மனசுல நினைவு வச்சுக்கோ. இந்த அண்ணன் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டான். இந்த அண்ணன் உனக்கு எப்பொழுதுமே கவச்சமாக இருப்பாங்கிறது இந்த அண்ணனோட பிராமிஸ்மா உனக்கு. வா போகலாம், அடுத்தவங்க எல்லாம் என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு வரத்துக்குள்ள நம்ம அந்த பக்கம் போகலாம் என்று சுபலதாவுக்கு தைரியம் சொல்லிக்கொண்டே சுபலதாவை அழைத்து கொண்டு பார்த்தசாரதி செல்ல, சுபலதாவும் எனக்கும் ஒரு சந்தோஷம்தான், இத்தனை கஷ்டத்துலயும் எனக்கு ஒரு அண்ணன் கிடைச்சிருக்காங்கிறது என்று சுபலதாவும் அவனிடம் செல்லும் அவன் கூட செல்லும் பொழுதே பார்த்தசாரதியிடம் மகிழ்ச்சியாக சொல்லிக்கொண்டு அதே நேரத்தில் தயானந்த் தன்னை என்ன பாடுபடுத்தப் போகிறானோ என்பதை நினைத்து மனதுக்குள் வேதனையுடன் பார்த்தசாரதியின் பின்தொடர்ந்தார். தயானந்தின் வார்த்தைகள் பலித்ததா, இல்லை பார்த்தசாரதி சுபாவை கவசமாக இருந்து காப்பாற்றினானா? அடுத்து வரும் அத்தியாயங்களில் பார்க்கலாம்.